வணக்கம், நான் சுதா ராஜேஸ்வரி, முத்திரை பயிற்சியாளர், mudra தெரபிஸ்ட். இப்போது தூக்கத்துக்காக நிறைய பேர் முத்திரை கேட்குறீங்க. இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா ஞான முத்திரை அப்படின்னு பேர். ஸோ இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்குல்லையா, இண்டெக்ஸ் ஃபிங்கரை கொண்டு போய் பெருவிரல் நுனியில் தொடாமல் கொஞ்சம் கீழே, இது வந்து ஞான முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையை வந்து தூக்கத்துக்கு ரொம்ப நல்ல முத்திரை. இப்போ வந்துட்டு ரீசண்டாக கூட இப்போ நிறைய பேர் வந்துட்டு எனக்கு இந்த சேனல்ஸ்லலாம் பார்த்துட்டு வீடியோலாம் பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு இவ்வளோ நல்லா இருந்துச்சு, அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. தூக்கத்துக்கு நிறைய பேர் சொல்கிறது, மூணு வருஷம் தூங்காமல் இருந்தேன், நாலு வருஷம் தூங்காமல் இருந்தேன். ரீசன்லாம் விட்டுருங்க, நான் ஸ்ட்ரெஸ்ஸுனால தூங்கலை, இல்லை ஒருத்தங்களுக்கு வந்து ஆஃப்டர் அ மேஜர் ஆக்சிடெண்ட், அந்த ஆக்சிடென்ட் சர்வைவர் அவங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கமே வரல, இந்த மாதிரி இருந்தவங்க கூட அவங்க வந்துட்டு கால் பண்ணி they thank me and blessed me like அவங்களோட ஒரு உணர்ச்சி வந்து அவ்வளோ அழகாக அவங்க வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து தூக்கமே இல்லாமல் இருந்தது, இப்போ அந்த முதிரையால் தான் நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதிரைகள் அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இப்போ இந்த தூக்கத்துக்கான முதிரை மட்டும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்க போனதுக்கு அப்புறமா இப்போ முதிரைகள் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களோட முதுகுத்தண்டு நேராக வச்சு நேராக உட்காந்து தான் பயிற்சி பண்ணணும். ரெண்டு கையிலையும் முதிரை பண்ணணும். சிலர் கேட்பாங்க, எனக்கு ஒரு கையில் பண்ணால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. சி வேறு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டு ஏதாவது ஆயிடுச்சு, சின்ன வயசுலேருந்து ஒரு கை இல்லை அப்படின்னா it's okay. அந்த மாதிரி இருக்கிறவங்க தாராளமாக ஒரு கையில் வந்து பயிற்சி பண்ணிக்கலாம். எனக்கே வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி கை வந்து லெஃப்ட் ஹேண்ட் வந்து டிஸ்லொகேஷன் இருந்தது. அந்த டைமில் வந்து அந்த பெயினை குறைச்சிக்கிறதுக்காக இந்த கையில் முத்ராவே பண்ண முடியாது, நான் ஒரு கையில் மட்டும் mudra பண்ணி என்னோடய பெயினை வந்து நான் குறைச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஓகே. மற்றபடி நேராக உட்காந்து பயிற்சி பண்ணணும். நேராக ரெண்டு உள்ளங்கையும் வானத்தை பார்த்து இப்படி வச்சு தான் பயிற்சி பண்ணணும். கம்பல்சரி உங்களுக்கு வந்துட்டு கண்ணை மூடி தியானம் மாதிரி பண்ணவே கூடாது. தூக்கத்துக்கான முத்திரை நீங்கள் வந்து படுத்துட்டு பண்ணும்போதும் நீங்கள் கண்ணை மூடி பண்ணலாம், தப்பு கிடையாது. அப்புறம் ஒவ்வொரு முத்திரைக்குமே கால அளவு உண்டு. மேக்ஸிமம் mudras பார்த்தீங்கன்னா minimum ten minutes, maximum forty eight minutes இருக்கும். அதாவது மேக்ஸிமம்னா என்ன டைம் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த ஒரு நாளில் நீங்கள் அந்த முத்திரையை நாற்பத்தெட்டு நிமிஷம் தான் பண்ணணும். இப்போ காலையில் பத்து நிமிஷம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி உங்களுக்கு முப்பத்தெட்டு நிமிஷம் தான் இருக்குது. அதை வந்து நீங்கள் ரெண்டாக பிரேக் பண்ணி பண்ணலாம். இல்லை இந்த mudra நாற்பத்தெட்டு நிமிஷம் சொல்லிட்டாங்களே மேக்ஸிமம் அதை பண்ணணுமான்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பண்ணலாம், இருபது நிமிஷம் பண்ணிவிட்டு விடலாம், தப்பு கிடையாது. ஆனால் க்ரானிக்காக இருக்கிறவங்க கம்பல்சரி மூணு வேளை பண்ணும்போது அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்துடும். காலையில், மதியம், சாயந்தரம் பதினஞ்சு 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 நிமிஷம் பண்ணும்போது அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்துடும். அதுக்கு மேலே எக்ஸீட் ஆச்சுன்னா சைடு எஃபெக்ட் வருமா அப்படிங்கிற டவுட் சிலருக்கு வரும். முத்திரைக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது.
ஒரு பாசிட்டிவ் சைடு எஃபெக்ட் உண்டு. என்னன்னு, அதுவும் பாசிட்டிவ் சைடு எஃபெக்ட் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு பன்னெண்டு ஒரு மணி கூட தூக்கம் வரல, சுறுசுறுப்பாக வேலை செய்யணும் போல் இருக்கும் உங்களுக்கு, அவ்வளோதான். ஸோ mudra அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். அதை பார்த்து பயப்படவோ, mudra இப்படியா அப்படியா, நான்வெஜ் சாப்பிடும் சிலர் கேட்பாங்க, நான்வெஜ் சாப்பிட்டா mudra பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஹெவியாக நான்வெஜ்ஜை சாப்பிட்டு டைஜஸ்ட் ஆகிறதுக்கு வாயு mudra பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இதை வந்து மத சடங்குகளுக்கோ வழிபாட்டு முறைகளுக்கோ பயன்படுத்தலை, ஹீலிங்காக நம்ம பயன்படுத்துகிறோம். வயிறு ப்ளோட்டிங் அப்படிங்கிறதும் ஒரு பிரச்சனை தானே. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் தாராளமாக வந்து முத்திரையை பயன்படுத்திக்கலாம். இப்போ முதிரைகள் மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போது yoga, மெடிடேஷனில் இதிலெல்லாம் வந்து ஹையர் லெவலில் முதிரைகள் கலந்து வரும். நல்லா கவனித்து பாருங்கள். ஹையர் லெவல் ப்ராக்டிசஸில் mudra வந்து கம்பைன் ஆகும். லோ நார்மலாக பேசிக் ப்ராக்டிசஸில் இருக்காது. அதுக்கு காரணம் வந்து mudra வந்து ரொம்ப பவர்ஃபுல், ஷார்ட் டைமில் ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது முதிரைகள். அதனால தான் வந்து ஹையர் லெவல் ப்ராக்டிசஸ் எல்லாத்துலேயுமே முதிரைகள் வந்து கலந்துருக்கும். இப்போ முதிரைகள் பயிற்சி பண்ணும்போது இன்னொரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எம்டி ஸ்டமக் இல்லை ஹாஃப் எம்டி ஸ்டமக், சாப்பிட்ட உடனே பண்ண வேண்டாம் முதிரைகள். ஒரு one hour one and half hour கழித்து நீங்கள் சாப்பிட்ட உணவினுடைய அளவை பொறுத்து நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டீ குடிச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு fifteen to twenty minutes gap கொடுத்துட்டு உங் ஒரு முதிரையை வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை நான் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்கேன், ஒரு டின்னர் சாப்பிட்ருக்கேன், அளவாக ஒரு ஒரு நாலு இட்லி சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு forty five minutes to one hour gap கொடுக்கலாம். இல்லை லஞ்ச் வந்து ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டுட்டேன், ஒரு ஒரு பஃபே சாப்பிட்டாச்சு, இல்லை நான்வெஜ் சாப்பிட்டாச்சு, அது ரொம்ப ஹெவி அப்படின்னா உங்களுக்கே தெரியும் அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். Two hours two and half hours கூட ஆகும். ஸோ ஒரு பாதி வயிறு காலியாகிறதுக்கே உங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து பார்த்துக்கணும், பார்த்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த இந்த முதிரை வந்து வாயு முதிரைங்கிறது நீங்கள் டைஜஷனுக்காக பண்ணக்கூடிய முதிரை. ஸோ டைஜஷனுக்கு மட்டும் அந்த ஒரு முதிரையை மட்டும் நீங்கள் பயிற்சி பண்ணிக்கலாம். மற்ற முதிரைகள் ஒரு பிபிக்காகவோ இல்லை ஒரு டயபெட்டிஸ்க்காகவோ இல்லை வேறு எதுக்காகவோ பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் அந்த கேப் கொடுத்து தான் பண்ணணும். இன்னொன்று வந்து இன்கேஸ் எமர்ஜென்சி, சாப்பிட்ட உடனே வந்து படபடப்பாயிடுச்சு, நெஞ்சு வலி வருது, ஒரு வேர்த்து கொட்டுறது, பயமாக இருக்குது அப்படின்னா அப்போ நான் பிபி mudra பண்ணலாமா? பண்ணிக்கலாம். ஒரு எமர்ஜென்சி அப்பவும் நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் எக்ஸ்கியூஸ் எடுத்துகிட்டு பண்ணிக்கலாம். இப்போ முதிரைகள் பயிற்சி பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆடட் பெனிஃபிட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போ நீங்கள் mudra பயிற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ, அது தலைவலிக்கோ கால் வலிக்கோ உடம்பு வலிக்கோ ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஒரு முத்ராவை நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்க, பண்ணாலுமே உங்களுக்கு வந்து உங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து நான் சொல்லலை, நம்மக்கிட்ட mudra கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுற அத்தனை பேரும் வந்து ரிப்பீட்டடாக சொல்கிறது, மேம் முத்ரைங்கிறத நான் பண்ண ஆரம்பிச்சப்பறம் என் லைஃப் ரொம்ப பாசிட்டிவ் ஆகிடுச்சு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நான் நினைக்கும் போதே வந்துட்டு அதுக்கு ஆன்சர் வருது. இல்லை ஒரு விஷயத்தை தேடி நான் போயிட்டு இருந்தேன்னா அது என்ன தேடி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரியான பாசிட்டிவிட்டி உங்கள் லைஃப்பில் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். கிட்டத்தட்ட ஒம்பது பத்து வருஷமாக வந்து இந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணி பார்த்து நிறைய பேருக்கு கொடுத்து அதில் காமனாக இந்த பர்டிகுலர் mudra வந்து ஸ்லீப்புக்கு வேலை செய்யுது அப்படிங்கிற ரிசல்ட்டை எடுத்து தான் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சில முத்திரைகள் வந்து உங்களுக்கு நாங்கள் யூடியூப்பில் இதுக்குன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருவோம். என்னதான் சொல்லி கொடுத்தாலும் சிலருக்கு வந்து அந்த சந்தேகம் இருக்கும், ஏன்னா போஸ்டரில் டவுட்டு எட்ஸட்ரா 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 அப்படிங்கும்போது தயவு செஞ்சு நீங்கள் முத்திரைகளை கற்றுக்க ஆரம்பிச்சிருங்க. கற்றுக்கிட்டு பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும். மனசுக்குள்ள சந்தேகத்தோட எதையுமே பயிற்சி பண்ணாதீங்க. இப்போ முதிரையை வந்து நீங்கள் சந்தேகப்பட்டு பயிற்சி பண்ணாலும் அது பலன் கொடுக்கும், அது வேறு விஷயம். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாத்திரை சாப்பிட்டாலும் நம்பிக்கையோடு சாப்பிடுங்க அப்போ தான் சரியாகும் அப்படின்னு. அது என்ன பிரச்சனைனா உங்களுக்கு மனசில் நம்பிக்கை இல்லைன்னா அது ஃபிஃப்டி பர்சன்ட் தான் உங்கள் பாடி எடுத்துக்கும். உங்கள் பாடி வந்து உங்கள் மைண்டோட இதை கேட்டுட்ருக்கோம், கமாண்டை கேட்டுட்ருக்கோம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறது, நீங்கள் அந்த டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பயிற்சி பண்ணலாம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான முத்திரைகள் இருக்குது. ஆனால் அந்த எவ்வளோ முதிரைகள் இருந்தாலும் நமக்கு வரக்கூடிய அந்த நோய்கள்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். ஸோ அதுக்குண்டான முதிரைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ வந்து ஜென்ரலாக நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி சின்ன சின்ன டெம்ப்ரரி இஷ்யூஸ், இப்போ ஒரு ஃபீவர் வருது, இப்போது இப்போ கோவிட் வந்துச்சு இல்லையா, கோவிடுக்கு வந்து ஒரு mudra பிடிஎஃப் ஒன்று போட்டோம். என்னென்னா கோவிட் அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிம்டம் இருந்துச்சு. So cough or throat issue இருக்கிறவங்களுக்கு சங்க் mudra, அப்புறம் ஃபீவர் இருக்கும்போது டெம்பரேச்சர் குறையிறதுக்கு பங்கஜ mudra, அதுக்கப்புறமா திருப்பி அந்த கோவிட்லேருந்து ரெடியாகி வந்து ஒரு ஒன் இயர் வரைக்குமே கோவிடு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோவிடு வந்து நிறைய பிரச்சனை வந்து lung and heart related issues. So அதை சரி பண்ணுறதுக்கு இந்த முத்ராவை தொடர்ந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு இஷ்யூக்கும் அதுக்கான தேவையான முதிரைகள் தான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பயிற்சி பண்ணாலே போதுமானது. இப்போ பார்த்தீங்கன்னா சிலர் கேட்பாங்க, மேடம் உங்கள் வீடியோலாம் நிறையா பார்க்குறோம், நிறைய முதிரைகள் தெரியுது, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது, எனக்கு எல்லா முதிரையும் நான் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னா தயவு செஞ்சு எல்லா முதிரையும் கை இருக்குது அப்படிங்கிறக்காக பயிற்சி பண்ணக்கூடாது. ஏன்னா it is a medicine. இப்போ நீங்கள் மருந்து உள்ளே எடுத்துக்கிற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இதுவும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த தலைவலியோ இல்லை உடல் வலியோ இல்லை காய்ச்சலோ இல்லை சுகரோ இல்லை பிபியோ இருந்துச்சுன்னா தான் நீங்கள் முதிரை வந்து பயிற்சி பண்ணணும். எனக்கு டைம் இருக்குது, என் கை ஃப்ரீயாக தான் இருக்குது, நான் வந்து அதை பாசிட்டிவாக யூஸ் பண்ண போகிறேன் ஹீலிங்க்கு, நான் இந்த முதிரையை பயிற்சி பண்ணி பார்க்குறேன், அந்த முதிரையை பயிற்சி பண்ணி பார்க்குறேன்னு எல்லா முதிரையையும் எக்ஸ்பெரிமெண்டலாக பயிற்சி பண்ணாதீங்க. இப்போ நான் என்னையே எடுத்துக்கோங்க, எதுக்காவது சிம்டம்ஸ் கேட்கும்போது முதிரைகள் வந்து டக்கு டக்கு டக்குன்னு நான் சொல்லுவேன். இதுக்கு வந்து பிபி முத்ராக்கு வந்து பிபிக்கு வந்து பிபி mudra பண்ணுங்கள், டயபெட்டிஸ்க்கு வந்து வியான mudra பண்ணுங்கள், முஷ்டி mudra பண்ணுங்கள். இது வந்து எனக்கு நானே பயிற்சி பண்ணி எல்லா முதிரையும் பார்த்து நான் பண்ணலை. ஏன்னா எனக்கு எல்லா வியாதியும் வராது. பக்கத்தில் இன்னொருத்தருக்கு சொல்லி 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 அதனால் வந்த நாலேஜ் தான் இது. அந்த ரிசர்ச் பண்ணும்போது திரும்ப திரும்ப அதை பார்க்குறது, அதனால் வந்த நாலேஜ் தான். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு பிபி mudra தெரியும், வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா பிபி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை சொல்லுங்கள். இதோ உங்கள் ஃப்ரெண்டோ சடனாக ஒரு ஃப்ரெண்டோ ரிலேட்டிவோ வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு ஒரு படப்படப்பாகுது அப்படின்னா இப்போ தான் நான் இந்த மாதிரி பார்த்தேன் வீடியோவில், ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு பார்த்து அந்த ரிசல்ட்டு நீங்கள் எடுங்க. அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு வச்ச உடனே எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது நீங்கள் அந்த ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒரு பிரச்சனை இல்லாமல் நீங்கள் அந்த முதிரையை வந்து பயிற்சி பண்ணக்கூடாது. ஸோ முதிரைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான வழி. உட்கார்ந்த இடத்துலையே கை கால் அசைக்காமல், ஒரு பெரிய வேலையெல்லாம் எதுவுமே செய்யாமல் உக்காந்த இடத்துலையே நம்ம நம்ம ஒரு பிரச்சனைக்கு ஈஸியான ஒரு நிவாரணம் அப்படின்னு, ப ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நிவாரணம் வந்து முதிரைகள். ஸோ முதிரைகள் தெரிஞ்சுக்கோங்க, டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கற்றுக்கோங்க. ஆனால் வெளியிலேருந்து எதையும் பார்க்காதீங்க. நீங்கள் ஏதோ ஒரு முதிரையை எடுத்து பயிற்சி பண்ணி அதில் ரிசல்ட் எடுங்க, அப்போ உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும். வெளியிலேருந்து ஜஸ்ட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணும்போது உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகும், அடுத்தவங்க டைமும் வேஸ்ட் ஆகும். ஸோ முதிரைகளை பயிற்சி பண்ணி ஆரோக்கியமாக இருங்கள். வாழ்க வளமுடன்.